ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் directive principles of state policy, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டாபிக் ரிலேட்டடாக உங்களுக்கு எல்லா எக்ஸாம்லையுமே எப்படியாவது ஒரு கொஸ்டினாவது கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு topic. Okay, directive principles of state policy ஷார்ட்டாக வந்து நம்ம DPSPன்னு சொல்லலாம். ஓகே, இது வந்து நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனில் பார்ட் 4ல் சொல்லியிருப்பாங்க, ஆர்டிகல் 36லேருந்து 51 வரைக்கும். இந்த DPSP நம்ம எந்த நாட்டிலேருந்து காப்பி பண்ணியிருப்போம் அப்படின்னா அயர்லாந்து கான்ஸ்டியூஷன்லேருந்து காப்பி பண்ணியிருப்போம். அவங்க எதுலேருந்து காப்பி பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஸ்பானிஷ் கான்ஸ்டியூஷன்லேருந்து காப்பி பண்ணியிருப்பாங்க. இந்த DPSPயோட மெயின் எய்ம் என்னன்னா சோசியோ எக்கனாமிக் டெமோக்ரஸி, சமூக மற்றும் பொருளாதார மக்களாட்சியை நாட்டுக்குள்ள கொண்டு வரணுன்றதுக்காக இந்த DPSPயை சொல்லியிருப்பாங்க. இந்த DPSPயை டாக்டர் அம்பேத்கர் வந்து நாவல் ஃபீச்சர் அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து எப்படினாலும் கேட்கலாம். நாவல் ஃபீச்சர்னு சொன்னது யார் அப்படின்னு கேட்கலாம். நாவல் ஃபீச்சர்னா என்ன அப்படின்றது கேட்கலாம். எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நீங்க ஆன்சர் பண்றதுக்கு ரெடியா இருக்கணும். ஸோ நம்ம DPSPயை டாக்டர் அம்பேத்கர் வந்து ஒரு நாவல் ஃபீச்சர் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1935ல வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி தான் நம்ம DPSP இருக்கு அப்படின்னு டாக்டர் அம்பேத்கர் சொல்லியிருப்பாரு. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து நம்ம நாட்டு கவர்னர் ஜெனரல் கவர்னர்ஸ்க்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நம்ம DPSPயை வந்து லெஜிஸ்லேட்டிவ்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்ஸ்க்கு கொடுத்துருக்கிறதா டாக்டர் அம்பேத்கர் வந்து சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி நம்ம directive principles of state policy and fundamental rights இது ரெண்டையுமே philosophy of the constitution or soul of the constitution அப்படின்னு டாக்டர் அம்பேத்கர் சொல்றாரு. ஆல்ரெடி நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல ஆர்டிகல் 32 வந்து அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மான்னு சொல்லியிருப்பார் டாக்டர் அம்பேத்கர். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயுமே சொல்லியிருப்பாரு. ஸோ நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஓகே, இந்த DPSPயை பத்தி கிரான்வில் அஸ்டின் அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா கன்சைன்ஸ் ஆஃப் the constitution, அதாவது அரசியலமைப்பின் மனசாட்சி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகே, இந்த DPSP வந்து ஒரு நான் ஜஸ்டிசபிள், இதுக்கு வந்து தீர்வு காண முடியாது. இதை வந்து யாராவது வயலேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம கோர்ட்ல போய் கேஸ்லாம் போட முடியாது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இந்த DPSPல வந்து ஆர்டிகல் 47ல வந்து மது ஒழிப்பு பத்தி பேசியிருப்பாங்க. பட் ஆனால் இப்போ கவர்மெண்ட்டே ப்ரொவைட் பண்றாங்க, டாஸ்மாக்லாம் அரசு அங்கீகாரம் பெற்றதுன்னு சொல்றாங்கல்ல. ஸோ அப்படி ப்ரொவைட் பண்ணும்போது இதை வந்து வயலேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம கோர்ட்டுக்கு போய் கேஸ்லாம் போட முடியாது. இது வந்து ஒரு நான் ஜஸ்டிசபிள், இது நம்ம DPSP. ஓகே, நம்ம DPSP வந்து ஒரிஜினலாக நம்ம கான்ஸ்டியூஷனில் வந்து எந்த ஒரு கிளாசிஃபிகேஷனுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அதில் நிறைய பிரின்சிபல் இருக்கும், அது எதையுமே வகைப்படுத்தியிருக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த பிரின்சிபல்ஸில் இருக்க உள்ளடக்கம் அதோட கண்டென்ட்டை வச்சு தான் மூணாக கிளாசிஃபை பண்ணியிருப்பாங்க. அது என்னன்னா Gandhian principles, socialistic principles, liberal intellectual principles அப்படின்னு சொல்லிட்டு மூணாக கிளாசிஃபை பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டோம் ஆர்டிகல் 36லேருந்து 51 வரைக்கும் DPSP பற்றி தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு. ஆனால் ஆர்டிகல் 38லேருந்து 51 வரைக்கும் மட்டும்தான் கிளாசிஃபிகேஷனுக்கு வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ஆர்டிகல் வந்து ஜஸ்ட் ஒரு டெஃபினிஷன் மட்டும் தான் சொல்லும். இது வந்து உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்க மாட்டாங்க, ஜஸ்ட் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ 36ல என்ன சொல்றாங்க அப்படின்னா அரசாங்கம் ஒரு சட்டத்தை இயற்றும் போது இந்த பிரின்சிபல்ஸ்லாம் அவங்க கருத்துல வச்சுதான், இந்த மனசுல வச்சுதான் அந்த சட்டத்தை கொண்டு வரணும், பரிந்துரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ இங்க அரசாங்கத்துக்கு உண்டான மீனிங் வந்து என்ன அப்படின்னு, யார் யாரெல்லாம் அரசாங்கம் அப்படின்றது சொல்லியிருப்பாங்க. ஏற்கனவே நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஆர்டிகல் 12ல வந்து டெஃபினிஷன் ஃபார் ஸ்டேட்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ அங்கே என்ன மீனிங்கோ அதே தான் இங்கே ஆர்டிகல் 36லையும் சொல்லியிருப்பாங்க. அங்கே என்ன சொல்லியிருப்பாங்க, parliament, government of India, legislative assembly, state governments, local bodies, statutory bodies, non statutory bodies, இவங்களாம் தான் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே மீனிங் தான் இங்கே 36லையும் சொல்லியிருப்பாங்க.
அடுத்து ஆர்டிகல் 37ல என்ன சொல்றாங்கன்னா DPSPயோட அப்ளிகேஷன், நேச்சர், சிக்னிஃபிகன்ஸ் இதெல்லாம் சொல்றது தான் ஆர்டிகல் 37. இந்த மூணு கிளாசிஃபிகேஷன்ல சேம் ஆர்டிகலே ரெண்டு கிளாசிஃபிகேஷனுக்கும் வரும். ஓகே, என்னென்ன கிளாசிஃபிகேஷன்ல என்னென்ன ஆர்டிகல்ஸ் பற்றி சொல்றாங்கன்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து சோசியலிஸ்டிக் பிரின்சிபல்ஸ் பற்றி பார்ப்போம். இதில் என்னென்ன ஆர்டிகல் சொல்றாங்க அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து ஆர்டிகல் 38. இதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா சமூக ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கு மக்களோட நலனை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாது. அதாவது தனிநபர்களிடையே மட்டுமல்லாமல் அவங்களோட தொழில் ரீதியாக அவங்களோட இன்கம், வருவாய், ஸ்டேட்டஸ், அந்தஸ்து, ஃபெசிலிட்டிஸ், வசதிகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள், இதில் எல்லாத்துலேயுமே ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் 39ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஒரு 6 பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. அது எல்லாத்தையுமே ப்ரொடெக்ட் பண்ணணும், செக்யூர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இது வந்து சப் பாயிண்ட்ஸ் அப்படின்றனால ஸ்மால் ஏபிசிடி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே இது சப் ஆர்டிக்கல், ஆர்டிக்கலே சப் ஆர்டிக்கல் வருது அப்படின்னா நம்ம கேப்ஸ் ஏபிசிடி வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஓகே, இந்த 39ல என்னென்ன சப் பாயிண்ட் சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து நம்ம இந்தியாவில் இருக்க எல்லா குடிமக்களுக்கும் போதுமான வாழ்வாதாரத்தை பெறக்கூடிய உரிமை பற்றி சொல்லியிருப்பாங்க. அடுத்து செகண்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பொருள் வளங்களை வந்து சமமா பங்களிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. தேர்டு வந்து உற்பத்தி மற்றும் செல்வம் இதை வந்து ஒரே இடத்துல போய் சேர்றதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஃபோர்த் ஒன் வந்து ஆண்களும் பெண்களும் சமமான வேலையை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஈக்குவல் சேலரியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஃபிஃப்த் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா தொழிலாளர்கள் மற்றும் குழந்தைகள் இவங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணி வேலை வாங்கக்கூடாது, அவங்கள வந்து வேலைக்காக மட்டுமே அவங்கள அப்யூஸ் பண்ணக்கூடாது, அதாவது வேலை வாங்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக அவங்கள துன்புறுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து சிக்ஸ்த் பாயிண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா குழந்தைகளோட ஆரோக்கியமான வளர்ச்சி, அதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறத பத்தி சொல்லியிருப்பாங்க. ஓகே, அடுத்து ஆர்டிகல் 39A, இது வந்து சப் ஆர்டிகல், அதனால நம்ம கேப்ஸ் ஏபிசிடி வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஸோ 39Aல என்ன சொல்றாங்க அப்படின்னா ஏழைகளுக்கு சமநீதி கிடைக்கணும், அதே மாதிரி அவங்களுக்கு இலவச சட்ட உதவி கிடைக்கிறதுக்கு ஊக்குவிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் 41ல என்ன சொல்றாங்க அப்படின்னா வேலையின்மை, முதுமை, இல்லைன்னா அவங்களுக்கு வந்து நோய், இல்லைன்னா அவங்க ஊனமுற்றோர், ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து கவர்மெண்ட் வந்து ஹெல்ப் பண்ணணும். அதாவது இப்போ வேலை இல்லைன்னா வேலை செய்யும் உரிமை, கல்வி உரிமை, பொது உதவி உரிமை, ஸோ இதெல்லாம் செஞ்சு அவங்கள பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் 42ல என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு நபர் வந்து வேலை செய்யறாங்க, அவங்களால சில சிச்சுவேஷன் சில கண்டிஷனால அவங்களால வேலைக்கு வர முடியாம போயிருது. அப்படி அவங்க சொல்ற கண்டிஷன் சிச்சுவேஷன் வந்து நியாயமானது இல்ல மனிதாபிமானத்தின் அடிப்படையில இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு சில ப்ரொவிஷன்ஸ் வந்து நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி மெட்டர்னிட்டி ரிலீவும் எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னோம்னா கவர்மெண்ட் வந்து இந்த மெட்டர்னிட்டி மகப்பேறு லீவு வந்து 6 to 9 months வரைக்கும் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி. ஓகே, அடுத்து வந்து ஆர்டிகல் 43ல என்ன சொல்றாங்க அப்படின்னா எல்லா தொழிலாளர்களுமே அவங்க வாழ்க்கை வாழ்றதுக்கு ஒரு ஊதியத்தை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஊதியம் வந்து அவங்க வந்து ஒழுங்கான ஒரு வாழ்க்கை முறையை வாழ்வதற்கு ஏற்ற வகையில இருக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு சமூக மற்றும் கலாச்சார வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க.
அடுத்து 43A இதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா தொழில் நிர்வாகம் இருக்கு, அதுல தொழிலாளர்களோட பங்களிப்பு அப்புறம் அவங்கள பாதுகாக்கணும். ஸோ இது ரிலேட்டடாக ஆர்டிகல் 43ல சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் 47ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பப்ளிக் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணணும், அதே மாதிரி நியூட்ரிஷன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணணும், மக்களோட வாழ்வாதாரத்தை வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற ட்ரக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, தடை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக காந்தியன் பிரின்சிபல்ஸ். இதுல என்னென்ன ஆர்டிகல் சொல்றாங்க அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஆர்டிகல் 40. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா கிராம பஞ்சாயத்து அமைக்கிறத பத்தி சொல்லியிருப்பாங்க. ஸோ கிராம பஞ்சாயத்து அமைச்சு அதை அவங்க நிர்வாகம் பண்றது, அதே மாதிரி அவங்களே செல்ஃப் கவர்மெண்டா செயல்படுறதுக்கு அவங்கள ப்ரொமோட் பண்ணணும், சுயராஜ்யமா இருக்கிறதுக்கு அவங்கள ப்ரொமோட் பண்ணணும், அதுக்கு அதிகாரம் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் 43 இதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஒரு தனிநபர் இல்லைன்னா கூட்டமா சேர்ந்து ஒரு குடிசை தொழில் பண்றாங்க அப்படின்னா அதை வந்து நாம தான் ப்ரொமோட் பண்ணணும், ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் 43B இதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் எல்லாமே நாம தான் ப்ரொமோட் பண்ணணும். ஸோ அதுல வாலண்டரி ஃபார்மேஷன் இருந்துச்சுன்னா autonomous functioning, democratic control, professional management, so இது ரிலேட்டடாக இருக்கிற கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் எல்லாத்தையுமே நாம தான் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் 46ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி அப்புறம் அதர் செக்ஷன்ஸ்ல இருப்பாங்களா அவங்களோட கல்வி மற்றும் பொருளாதார பலன்கள் இருந்துச்சுன்னா அது கிடைக்கிறதுக்கு நாம தான் ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி சமூகத்துல நடக்கிற அநீதி சுரண்டல்ல இருந்து அவங்கள பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் 47 இது வந்து சோசியலிஸ்டிக் பிரின்சிபல்ஸ்லேயே வந்திருக்கும். சேம் அதே தான், பொது சுகாதாரத்தை மேம்படுத்துறது, வாழ்க்கை தரத்தை உயர்த்துறது, ஊட்டச்சத்து அளவை இன்க்ரீஸ் பண்றது, அதே மாதிரி உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ட்ரக்ஸ் ட்ரிங்க்ஸ் இது எல்லாத்தையுமே தடை பண்றதை பத்தி சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் 48ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா நவீன முறையில் அப்புறம் விஞ்ஞான அடிப்படையில விவசாயம் பண்றது, கால்நடை வளர்க்குறத பத்தி சொல்லியிருப்பாங்க. குறிப்பா வந்து மாடுகளை வந்து பலி கொடுக்கறது, அவங்கள வந்து கொல்றது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அதுக்கு பதிலா அந்த இனங்களை பாதுகாத்து அதை மேம்படுத்துறதை பத்தி சொல்லியிருப்பாங்க. அடுத்து லிபரல் இன்டெலெக்சுவல் பிரின்சிபல்ஸ் இதுல என்னென்ன ஆர்டிகல் சொல்றாங்க அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆர்டிகல் 44 இதுல வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா நம்ம இந்தியன் சிட்டிசன்ஸ்க்கு வந்து யூனிஃபார்ம் சிவில் கோட், அதாவது பொதுவான சிவில் சட்டம் பத்தி சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் 45ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா 6 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள், 6 வயசு நிரம்பிய குழந்தைகளுக்கு வந்து குழந்தை பராமரிப்பு அப்புறம் அவங்களுக்கு எஜுகேஷன் கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்றத பத்தி சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் 48ல என்ன சொல்லியிருப்பாங்க, இது வந்து சேம் காந்தியன் பிரின்சிபல்ஸ்ல வந்திருக்கும். நவீன முறையில் விஞ்ஞான அடிப்படை விவசாயம், கால்நடை வளர்க்குறது, அதே மாதிரி பசுவை வந்து கொல்லாம அதுக்கு பதிலாக அவங்கள பாதுகாத்து மேம்படுத்துறதை பத்தி சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் 48A என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா சுற்றுச்சூழல், காடுகள், வனவிலங்குகள் இது எல்லாத்தையுமே பாதுகாத்து அதுகள் வாழ்றதுக்கு உண்டான இயற்கையான சூழலை வந்து நாம தான் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் 49ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா நம்ம நாட்டோட நினைவு சின்னங்கள், அப்புறம் வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், கலைகள் இது எல்லாத்தையுமே பாதுகாக்கணும், இது வந்து தேசியத்தோட முக்கியத்துவம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
அடுத்து ஆர்டிகல் 50ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பப்ளிக் சர்வீஸ்ல இருந்து பப்ளிக் சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவ்ல இருந்து நீதித்துறையை பிரித்து எடுக்கிறத பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ பொது சேவைகள் நிர்வாகிகிட்ட இருந்து நீதித்துறையை பிரித்து எடுக்கணும் அப்படின்றத பற்றி சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் 51ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா சர்வதேச அமைதி அப்புறம் பாதுகாப்பு இதை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. அதாவது ரெண்டு நாட்டுக்கிடையே சண்டை போடக்கூடாது, அமைதியாக போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து நம்ம DPSPல சில அமெண்ட்மெண்ட்ஸ் பண்ணி சில சேஞ்சஸ்லாம் பண்ணாங்க. அது என்னென்ன சேஞ்சஸ் என்னென்ன அமெண்ட்மெண்ட்ஸை பண்ணாங்க அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் 42nd amendment 1976. இதில் வந்து ஒரு நாலே நாலு ஆர்டிக்கலை மட்டும் ஆட் பண்ணாங்க. அது என்னன்னா 39F, 39A, 43A, 48A. Okay, அடுத்து 44th amendment 1978. இதில் என்ன பண்ணாங்கன்னா ஆர்டிகல் 38ல வந்து ஒன்னே ஒன்று ஆட் பண்ணாங்க. ஆல்ரெடி ஆர்டிகல் 38ல வந்து சமூக ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கு மக்களோட நலனை மேம்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. எக்ஸ்ட்ராவாக என்ன ஆக்ட் பண்ணாங்க இந்த அமெண்ட்மெண்ட்ல அப்படின்னா மினிமைஸ் த இன்இக்வாலிட்டிஸ், அதாவது இன்கம், ஸ்டேட்டஸ், ஃபெசிலிட்டிஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இது எல்லாத்துலேயுமே ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாது அப்படின்றத மட்டும் ஆட் பண்ணியிருப்பாங்க எக்ஸ்ட்ராவா. அடுத்து 86th amendment 2002. இதில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இதில் வந்து ஒரே ஒரு சேஞ்சஸ் மட்டும் பண்ணியிருப்பாங்க. ஆர்டிகல் 45 இதில் வந்து ஆல்ரெடி வந்து 14 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் எல்லாத்துக்குமே கம்பல்சரி எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. ஆனால் இந்த அமெண்ட்மெண்ட்ல என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா 6 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளை பராமரிக்கிறது அப்புறம் அவங்களுக்கு கல்வி கொடுக்கறத பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ 14 வயசை வந்து 6 வயசா வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து 97th amendment 2011. இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஒரே ஒரு ஆர்டிக்கலை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க, ஆர்டிகல் 43B. Okay, இப்போ நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனில் பார்ட் 4ல் வந்து DPSP ஃபுல்லாக வந்து பார்த்துட்டோம். அப்புறம் இந்த பார்ட் 4 அல்லாமல் வேற எந்த இடத்துல எல்லாம் நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனில் DPSP பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னா மூணே மூணு இடத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. பார்ட் 16 ஆர்டிகல் 335. இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இப்போ ஸ்டேட்டு இல்லைன்னா சென்ட்ரல் லெவலில் ஜாப் இருக்குது, போஸ்டிங்ஸ் இருக்குது அப்படின்னா அதில் வந்து எஸ்சி எஸ்டியையும் கன்சிடர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்ட் 17 ஆர்டிகல் 350A. இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இப்போ நம்ம நாட்டில் வந்து சிறுபான்மையினர் வந்து இருக்காங்க, அவங்களுக்குன்னு சில மொழிகள் வந்து இருக்கும். ஸோ அவங்களோட தாய்மொழியிலேயே கல்வி பயில்வதற்கு, அவங்களோட குழந்தைகளும் தாய்மொழியிலேயே கல்வி பயில்வதற்கு அதிகாரம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்ட் 17 ஆர்டிகல் 351. இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஹிந்தி லாங்குவேஜை ஸ்ப்ரெட் பண்ணுறதை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஃபைனலாக DPSP பற்றி ஓவராலாக அந்த வீடியோவில் கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். இதேமாதிரி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இல்லை indian constitution, பார்லிமெண்ட் பற்றி எதுவும் உங்களுக்கு வீடியோ வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எக்ஸாம் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்க மறக்காம Shine Way Materials சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. All the best.